Good morning all. என் பையன் மின் ஜூஸ் கேட்குறான், செஞ்சிடலாமா?
புதினா இலை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கலாம்.
அது கூடவே கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம்.
பாதி போதும். இப்போ இதை நான் சிங்கில் போட்டுருவேன், எப்போவுமே அப்படி தான்.
ஒரு 1 டே வரைக்கும் போட்டுக்கலாம். சுடு தண்ணிலாம் படும்போது ஸ்மெல் செம்மையாக வரும்.
செடியெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கா, இனி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சு கருவாடு ஆயிரும். கொஞ்சம் சால்ட் எடுத்துக்கலாம். ரைஸ் என்ன வேகலை.
இன்றைக்கி வீட்டில் வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் மீன் குழம்பு. மீன் குழம்பு ஏற்கனவே வச்சாச்சு. எனக்கு இந்த ஸ்டவ்வில் என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பேனர் ஓப்பன் பண்ணும்போது இன்னொரு பேனர் ஸ்லோவாயிருது. ஏன்னு தெரிய மாட்டேங்குது இந்த பிரச்சனை. அதனால் ஒவ்வொன்றும் தனித்தனியாகவே சில டைம்லாம் வைக்க வேண்டியிருக்கு.
இந்த கொய்யா பழம் ஆஃபர் போட்டிருந்தனால லூவில் லாஸ்ட் வீக் வாங்கிட்டு வந்தோம். லாஸ்ட் வீக்னா லாஸ்ட் வீக் இல்லை, இந்த சாட்டர்டே ரெண்டு இடம் வாங்கினோம். எப்படி இருக்குது செக் பண்ணலான்னு ஒன்று கட் பண்ணி சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நாமளுமே கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஹெர்பல் ஜூஸ், அப்படி இல்லைனாக்கு ஃப்ரூட் ஜூஸ் ஏதாவது எடுத்துக்கணும் அடிக்கடி. அப்போ தான் நம்மளுக்குமே ஹெல்த்தியாக இருக்கும்.
வெயில் டைமில் இந்த மாதிரி மின் ஜூஸ், கொரியண்டர் ஜூஸ் அந்த மாதிரிலாம் போட்டு குடிங்க, கண்டிப்பாக ஹெல்த்துக்கு நல்லது.
என் பையனுக்கு சும்மா போட்டு கொடுத்தாலாம் ஆகாது. அவனுக்கு ஒரு பாட்டிலில் ஊற்றி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த குளிரோட தான் அவன் குடிப்பான். அவனுக்கு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. அப்புறம் இந்த வீடியோவில் நாங்கள் விமன்ஸ் டேக்கு ஒரு ஃபன் வாக் போயிருந்தோம். அதை வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். எல்லாருமே சாரி வேர் பண்ணிவிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் வாக் பண்ணோம். அப்படி இல்லைன்னா ரன் கூட பண்ணிக்கலாம். நான் வாக் தான் பண்ணேன். நம்ம அண்ணனோட போட்டு நடக்கிறதுல பெரிய ஆளாச்சே. நான் என்ன ஆரோ காமிச்சிருப்பேன் பாருங்கள் நான் எங்கே போகிறேன்னு. அப்புறம் என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி எனக்குமே 2-3 நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.